السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. قال النبي صلى الله عليه وسلم: لا يدخل الجنة قطات. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன், எல்லாம் வல்ல இறைவனுடைய திருநாமம் கொண்டு என் வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். சலாமும் சலவாத்தும் கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உயர்ந்த வாழ்க்கை நெறியினை பின்பற்றிய சஹாபா பெருமக்கள், தாபியின்கள், தபவு தாபியின்கள், இமாம்கள், மேதைகள், இறைநேசர்கள், இறைவனுடைய அருளை எதிர்நோக்கி காத்திருக்கிற நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றைக்கும் உண்டாகட்டுமாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபிமொழிகளில் ஒன்று, கோள் சொல்லக்கூடியவர்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள் என்பது. கோள் என்பது ஒருவருடைய அந்தரங்கத்தை அல்லது ஒருவருடைய செய்தியை பிறரிடத்திலே கொண்டு சென்று கலகமூட்டி விடுவது, வேண்டாத நிகழ்வுகளை எடுத்துச் சொல்வது, இது போன்ற செயல்களுக்கு கோள் என்று சொல்லப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வன்மையாக கண்டித்தார்கள். சஹாபாக்களுடைய காலத்திலே இது போன்ற சில மனிதர்கள் அரசாங்கத்திற்கு மக்களின் குறைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய, கோள் சொல்லக்கூடிய நிலையில் இருந்தார்கள். அவர்கள் அந்த சபைக்கு வரும்போதெல்லாம் மூத்த சஹாபாக்களுடைய காதுபடவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு செய்வதை கண்டித்திருக்கிறார்கள். அவர்கள் சொர்க்கம் போக மாட்டார்கள் என்ற நபியின் மொழியை அவர்களுக்கு கேட்கும்படியாக உணர்த்தியிருக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் பொதுவாக உளவுத்துறை வைத்திருப்பார்கள். ஏனென்றால் மக்களுடைய நன்மை தீமைகளை கணக்கிட்டு அதுபோல ஆட்சி செய்வதற்கும் தங்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்வதற்கும். ஆனால் இன்றைக்கு அந்த நோக்கம் சிதைந்து மாறுபட்டு பொதுமக்களை ஒடுக்குவதற்காகவும் பொதுமக்களை நசுக்குவதற்காகவும் அந்த உளவுத்துறைகளை பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த நிலையிலே அதுபோன்ற ஒரு பொறுப்பில் இல்லாத சாதாரண மனிதர்களும் அதை எடுத்து செய்வதென்பது உண்மையில் ஜீரணிக்க முடியாத ஒன்று.
மிரட்டப்பட்டாலோ அல்லது நிர்பந்தப்படுத்தப்பட்டாலோ சொல்வது என்பது வேறு. மிக இயல்பாக தன்னிச்சையாக சிலருடைய செய்திகளை தேவையின்றி சிலருடைய காதுகளுக்கு கொண்டு போகிறார்கள். அவ்வாறு கொண்டு போவது என்பது அழகல்ல, ஒரு சொர்க்கவாசியினுடைய குணமல்ல. அவர்கள் நிச்சயமாக சொர்க்கம் போக மாட்டார்கள் என்று சொல்கிறார். இதனுடைய அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இணக்கம்தான் பிரதானம், மக்களுடைய சுபிட்சம்தான் பிரதானம், மக்களுடைய மகிழ்ச்சி தான் முதல் இலக்கு. அந்த இணக்கத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் வேட்டு வைக்கக்கூடிய செயலாக இருந்தாலும் சரி, அது உண்மையில் நல்ல மனிதனுக்குரிய செயல் அல்ல, சொர்க்கவாசிகளுடைய செயல் அல்ல. சாதாரணமாக ஏமாற்றுவது கூட நபியினுடைய வழிமுறையில் கட்டுப்பட்டதல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு கடைவீதியிலே கடந்து செல்கிறார்கள். கோதுமை குவியல் ஒன்று இருக்கிறது. அந்த குவியலிலே மிக யதார்த்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை உள்ளே நுழைக்கிற போது ஈரம் தட்டுப்படுகிறது. கடைக்காரிடத்திலே கேட்கிறார்கள், இது என்ன என்று கேட்டார்கள். சற்று முன் பெய்த மழை இவ்வாறு ஈரமாக்கிவிட்டது என்றார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஈரம் மேலே இருப்பதைப் போல விட்டுவிட வேண்டியதுதானே. நுகர்வோர்கள், அதை வாங்குபவர்கள் அந்த ஈரத்தன்மையும் காய்ந்த தன்மையும் அறிந்து கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டியதுதானே, எதற்காக மறைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டுத்தான் கேட்டுவிட்டுத்தான் மன் கஷனா ஃபலைச மின்னா என்கிறார். ஏமாற்றுபவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்கிறார். ஏமாற்றுதல் என்றால் பெரும் பெரும் மோசடிகளை நாம் கற்பனையில் கொண்டு வருகிறோம். சாதாரண ஒரு கோதுமை குவியல், அதில் ஈரமான கோதுமை காய்ந்த கோதுமை என்கிற இந்த சின்னஞ்சிறிய செயல்பாடு கூட நுகர்வோருக்கு மறைக்கப்படக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அதுபோலத்தான் கோள் சொல்வதும் தேவையற்ற சண்டைகளை மூட்டிவிடும், தேவையற்ற மனக்கசப்புகளை உருவாக்கிவிடும், தேவையற்ற எண்ணங்களை இருவருக்கிடையிலே உருவாக்கி பகைமையை வளர்த்துவிடும். எனவேதான் இவர்கள் சொர்க்கம் போக மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே இது போன்ற ஏமாற்றுதல், கோள் சொல்லுதல் போன்று நபியால் தடுக்கப்பட்ட அத்துணை கெட்ட காரியங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.